Viyana Big பாஸில் ரீஎன்டர் ஆகுறாங்க. அவங்கள எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக வரவேற்கிறாங்க. சபரியும் விக்ரமும் சர்ப்ரைஸாக சந்தோஷமாக வாயை பொளந்துக்கிட்டு அவங்கள பார்க்குறாங்க. அண்ட் then வீட்டுக்குள்ளே வந்த Viyana வாரு வாருன்னு விக்ரமை தான் வாடுறாங்க. எல்லாமே செஞ்சுட்டு அடிக்கடி நீ சாரி கேட்குற, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு அவர் என்னென்ன பண்ணாரோ அது எல்லாமே இவங்க பிக் பாஸ் வீட்டை விட்டு போன பிறகு வீடியோவில் பார்த்துருந்து எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் நடந்திருக்கோ அது எல்லாத்தையுமே அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் ஆஸ் யூஷுவல் அவர் எப்பயும் மாதிரி கவலைப்படுறாரு. அண்ட் then Viyana சொல்கிறாங்க, நான் ஒன் டே தான் பிக் பாஸில் ஸ்டே பண்ண வந்திருக்கேன், நைட்டு நான் கிளம்பிடுவேன், நீங்கள் தூங்கின பிறகு உங்களை யாராவது ரெண்டு பேரை நான் வந்து அழைச்சிட்டு போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அதாவது யம வந்திருக்கிறேன், நான் பாசக்கயிறை போட போகிறேன், நான் பாசக்கயிறு யார் கழுத்தில் போடுறேனோ அவங்கள இழுத்துன்னு போயிடுவேன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நைட்டு தூங்கின பிறகு நான் ரெண்டு பேரை எலிமினேட் பண்ண போகிறேன், நான் போகும்போது இந்த வீட்டிலேருந்து அந்த ரெண்டு பேரை என் கூடயே கூப்பிட்டுட்டு போயிடுவேன்னு அவங்களோட ஸ்டைலில் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க. பிபி ஹவுஸ் உள்ள வந்த Viyana சும்மாவா இருப்பாங்க? ஒவ்வொருத்தங்கிட்டையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நடந்தது என்ன, நடக்க போகிறது என்ன, வெளியில் என்ன நடந்தது, இவங்க போன பிறகு என்ன நடந்தது, வீடியோவில் பார்த்தது என்ன, எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு எல்லார்கிட்டையுமே அடித்து தள்ளுறாங்க. அண்ட் then திடீர்னு பிக் பாஸ் ஆஸ் யூஷுவல் வந்து பேசுகிறாரு. அவர் சொல்கிறார், வெளியில் பணப்பெட்டி காத்துன்னு இருக்குது, அதாவது அந்த பணப்பெட்டியானது எம்டி பாக்ஸாக தான் இருக்குது இப்போதைக்கு. அடுத்தடுத்து வர டாஸ்கில் நீங்கள் கெயின் பண்ணி அந்த பணத்தை வந்து கலெக்ஷன் பண்ணி அந்த பணப்பெட்டியில் சேவ் பண்ணணும். அப்படி யார் சேவ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ சேவ் பண்ணுறீங்களோ அது உங்களை பொறுத்தது. ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே, அதாவது நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ அந்த பணப்பெட்டியை தூக்கிக்கின்னு பிபி ஹவுஸை விட்டு நீங்கள் ஓடிடலாம். நீங்கள் ஓடுற தட் டே தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் டே எண்டுன்னு அவர் சொல்கிறாரு. இப்போதைக்கு பணப்பெட்டியை தூக்கிட்டு ஓடுற ஐடியா எந்த கண்டெஸ்டண்ட்டுக்கும் இல்லை. ஏன்னா அதில் டூ லேக்ஸ் கூட அந்த பணப்பெட்டியில் பணம் கலெக்ஷன் ஆகலை. I think one lakh sixty thousand something தான் அதில் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது பிக் பாஸ் ஒவ்வொரு வாட்டியும் டாஸ்க்கு கொடுக்குறாரு. அவர் கொடுத்த first task car task. Car டாஸ்க்காக again சொல்லி நான் கொஞ்சம் ஷாக் ஆனேன். பட் இந்த வாட்டி கொஞ்சம் பெரிய காரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் கார் டாஸ்க்கு ஓவர் ஆச்சு. அந்த காருக்குள்ளே தான் பணத்தை ஒழிச்சு வச்சுருக்கிறாங்க. அதில் இவங்க போய் யாராவது போய் அந்த பணத்தை வந்து பிக் பாஸ் சொல்லுவார், ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க, அப்புறம் ரெண்டு பேர், அப்புறம் எல்லாருமே சேர்ந்து போய் அது உள்ளே எவ்வளோ பணம் இருக்குதுன்னு எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து அந்த பாக்ஸில் கலெக்ஷன் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு டூ லேக்ஸ் கூட கலெக்ஷன் ஆகலை. அதனால் யாருக்கும் ஐடியா இல்லாமல் இருக்கும். ஒன்ஸ் வந்து நிறைய பணம் சேர்ந்த பிறகு யாராவது ஒருத்தவங்க தூக்கின்னு ஓட தான் போகிறாங்க. பார்ப்போம் வெயிட் பண்ணி. டுடே எபிசோட் வந்து ரொம்ப ஃபன்னியாக தான் இருந்தது. யாரை சேவ் பண்ணுறது நான் அவங்கவுங்க கன்ஃபெஷன் ரூமை போய் பச்சை மிளகாவை தின்னு அவங்கவுங்க பண்ணுற சேஷ்டை எல்லாமே வந்து ரொம்ப காமெடியாகவும் ஃபன்னியாகவும் இருந்துச்சு. இந்த எபிசோடில் தான் வந்து எனக்கே வந்து செமத்தியா சிரிப்பு தாங்க முடியல. உழுந்து உழுந்து அவங்கவுங்க பண்ண ஆக்ஷன் எல்லாம் பார்த்து செம்ம ஃபன்னியாக செம்ம காமெடியாக இருந்தது. இந்த எபிசோட் நான் வந்து ரொம்பவும் என்ஜாய் பண்ணேன். நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.